ஆக இப்போ பார்த்தீங்கன்னா பொதுவியல் அப்படின்றதும் பொதுவான பண்பு நலன்களை குறிக்குது. அது அகமும் இல்லை புறமும் இல்லை. அதுக்கு அடுத்தது கைக்கிளை பெருந்திணை அப்படின்றது அது வந்து ஒருதலை காமமாக இருந்தாலும் சரி, பொருந்தாத காமமாக இருந்தாலும் சரி, அது தன் உள்ளத்து உணர்ச்சியை உணர்த்தது தானே, அது அன்பினோட அகத்திணைகளில் வர வேண்டியது தானே. அதனால தான் அது தொல்காப்பிய விதிப்படி பார்த்தீங்கன்னா 7 திணைகளில், அன்பின் திணைகளில், அகத்திணைகளில் அதை குறிப்பிட்டிருந்தார். கைக்கிளை, முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை, பெருந்திணை என்ற 7 திணைகளையும் அகத்திணைகளாக குறிப்பிட்டு வகுத்து வச்சிருந்தாரு தொல்காப்பியர். அதற்கு பின்னாடி வந்த புறப்பொருள் வெண்பா மாலையில தான் அன்பின் அகத்திணையிலிருந்து அதையை நீக்கி புறப்பொருள் வெண்பா மாலையில சேர்த்திருக்காங்க. இதற்கு இளம்பூரணர் அப்படின்னு ஒரு உரையாசிரியர் இருக்காருங்க. அவர் வந்து தொல்காப்பியத்திலிருந்து நிறைய நூல்களுக்கு உரையாசிரியராக இருந்து உரை எழுதியிருக்காரு. அதாவது இப்போ வந்து உரைநடையில் அது கொஞ்சம்